ரொம்ப நாள் கழித்து ஃபுட் ரிவ்யூ. ரெண்டு ரெண்டு கடையில் பிரியாணி தான், சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கு. எப்படி குவான்டிட்டிலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிக்கன் கிரேவி, ராய்த்தா. ஆமாடே, ஒரு பிளேட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இது ஓகே. இவளுக்கு சிக்கன் இருக்கும். ஒரு பிளேட்டு தான் இருக்குது. அல்லா. Okay, leg piece leg piece. Riyas இன்னொரு பிளேட்டு. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பாக்ஸில் வந்திருக்கு. இது ஒன்று கிரேவி, ஒன்று ராய்த்தா வந்திருக்கு. நிறைய இருக்குது. ரெண்டுத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், எது பெட்டர்னு சொல்கிறேன். இதில் கீ நிறையா போட்டிருக்காங்க. டேஸ்ட்லேயே கீ டேஸ்ட்டு நல்லாவே தெரியுது. இது ஸ்பைஸியாக இருக்குது, நிறையா மசாலா போட்டிருக்காங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தா இது பெஸ்ட்டு. இது நல்லா இருக்குது, சூப்பராக. அந்த கீ ஸ்ட்ரக்சர்லாம் சூப்பராக இருக்குது. பிரியாணி பிரியர்ஸ்.